வரலாற்றில் இடம்பெற்ற ஆனா நம்மால மறக்கப்பட்ட, ஏன் பாடப்புத்தகத்துல கூட இடம்பெறாத சில முக்கியமான ராணிகள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா ராணிகள்னாலே ஞாபகத்துக்கு வர்றது ரெண்டு மூணு பேர் தான். ஜான்சி ராணி, வேலு நாச்சியார், மிஞ்சி போனா ராணி சென்னம்மா, இது கூட யாராவது ரெண்டு மூணு பேர் தான் சொல்லுவாங்க. இவ்வளவுதான் நமக்கு தெரியும். இந்த சீரீஸ்ல இது மாதிரி நிறைய பேர் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ கேட்கறதுக்கு ரெடியா இருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற முதல் ராணி யாருன்னா rani abbakka chowta. வாங்க இவங்களை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்துல கடல் வழி வணிகம் நல்லா நடந்துட்டு இருந்த சமயம். அப்ப போர்க்குதிரைகள், மசாலா பொருட்கள், துணிகள் எல்லாம் வணிகம் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம இந்தியாவுக்கும் அரபு நாட்டுக்கும் மத்தியில மேற்கு கடற்கரை வழியா வணிகம் ரொம்ப வெற்றிகரமா நடந்துட்டு இருந்தது. அந்த சமயம் பார்த்துதான் ஐரோப்பியர்களுடைய பார்வை இந்தியா பக்கம் திரும்பிச்சு. எப்படியாவது இந்தியாவுக்கு போறதுக்கான கடல் வழியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்க. அந்த சமயத்துல தான் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வாஸ்கோடகாமா அப்படிங்கிறவர் இந்தியாவுக்கு வர்றதுக்கான கடல் வழியை கண்டுபிடிச்சாரு. அந்த வகையில பார்த்தா இந்தியாவுக்கு வர்றதுக்கான கடல் வழியை கண்டுபிடிச்ச முதல் ஐரோப்பியர்களா போர்த்துகீசியர்கள் தான் ஆனாங்க. சரி, இப்ப இந்த ராணி அபாக்கா சௌதாக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, கதையினுடைய ஆரம்பமே இதுதாங்க. இந்த வழியை கண்டுபிடிச்ச அடுத்த அஞ்சு வருஷத்திலேயே போர்ச்சுகீசியர்கள் கொச்சின்ல அவங்களுடைய முதல் துறைமுகத்தை கட்டினாங்க. அதுக்கப்புறம் வரிசையா நிறைய இடங்கள்ல அவங்க துறைமுகம் கட்ட ஆரம்பிச்சாங்க. அவங்க ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சரியா அவங்க மங்களூர்ல இருக்கிற ஒரு துறைமுகத்தை கைப்பற்றிட்டாங்க. அவங்க கைப்பற்றின உடனே அவங்களுடைய அடுத்த இலக்கா இருந்தது உலால் அப்படிங்கிற பகுதி தான். அவங்க ஏன் உலால் அப்படிங்கிற பகுதியை அவங்களுடைய அடுத்த இலக்கா வச்சிருந்தாங்க அப்படின்னா, மசாலா பொருட்களை அரபு நாடுகளுக்கும் மற்ற நாடுகளுக்கும் வணிகம் பண்றதுல முக்கியமான இடமா உலால் அப்படிங்கிற இடம் தான் இருந்தது. கர்நாடகா மாநிலத்துடைய கடற்பகுதிகள் எல்லாத்தையும் சௌதா அப்படிங்கிற வம்சாவளிகள் தான் ஆண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. என்னதான் அவங்களுடைய தலைநகரம் புட்டிகே அப்படிங்கிற இடமா இருந்தாலும் வணிகத்துல ரொம்ப சிறந்து விளங்கிட்டு இருந்ததுனால உலால் அப்படிங்கிற இடத்த துணை தலைநகரமா அவங்க வச்சிருந்தாங்க. அந்த சமயத்துல உலால் பகுதியை ஆண்டுகிட்டு இருந்த ராஜாவுடைய பெயர் திருமலராயர். இந்த திருமலராயர் யாருன்னா ராணி அபாக்கா சௌதாவுடைய மாமா. இவர் தான் தன்னுடைய ஆட்சி காலத்துக்கு அப்புறம் அபாக்கா சௌதாவை அடுத்த அரசியா அறிவிச்சாரு. ராணி அபாக்கா சௌதாவுடைய தாய் தந்தையரை பத்தின எந்த குறிப்பும் பெருசா இது வரைக்கும் இடம் பெற்றது இல்லை. ராணிக்கு வில்வித்தை, வாழ்வித்தை, போர் யுக்திகள் இதெல்லாத்தையுமே சொல்லிக் கொடுத்தது அவங்களுடைய மாமா திருமலராயர் தான். அவர் இறப்புக்கு முன்னாடி ராணி அபாக்கா சௌதாவுக்கு திருமணம் நடத்தி வைக்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணாரு. அந்த சமயத்துல தான் மங்களூரை ஆண்டுகிட்டு இருந்த லக்ஷ்மப்ப அரச பங்கராஜா அப்படிங்கிறவரோட திருமண ஏற்பாடுகள் நடந்தது. ராஜா திருமலராய சௌதா எப்படியாவது தான் இறக்கிறதுக்கு முன்னாடி ராணி அபாக்கா சௌதாவுக்கு திருமணம் முடிச்சு வச்சிடணும் அப்படின்னு நினைச்சாரு. திருமணத்திற்கான ஏற்பாடுகளையும் செய்யறாரு. அது யார் கூடனா மங்களூரை ஆண்டுகிட்டு இருந்த ராஜா லக்ஷ்மப்பா அரச பங்கராஜா அப்படிங்கிறவரோட தான் திருமண ஏற்பாடுகள் ராணி அபாக்கா சௌதாவுக்கு வெற்றிகரமா நடக்குது. திருமணத்துக்கு அப்புறம் ராணி அபாக்கா சௌதாவுக்கும் லக்ஷ்மப்பாவுக்கும் மூன்று குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. என்னதான் திருமணம் ஆனாலும் ராணி அபாக்கா சௌதா தன்னுடைய கணவர் வீட்டுக்கு போகாம தன்னுடைய ராஜ்யத்திலேயே இருந்து நாட்டை வெற்றிகரமா ஆண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க.
இவங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப நாள் நீடிக்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் சரியான புரிதல் இல்லாத காரணத்தினாலையும் வேறு சில காரணங்களாலையும் இவங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியவே தரல. ராஜா லக்ஷ்மப்பாவும் ராணி கொடுத்த எல்லா நகைகளையும் செல்வங்களையும் திரும்ப ராணி கிட்டேயே ஒப்படைச்சு அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இவங்களோட திருமண வாழ்க்கை இப்படி முடிஞ்சாலும் ராணியோடைய மூணு குழந்தைங்களும் அவங்க கிட்டேயே வந்து இருந்தாங்க, ராஜா கிட்ட போகல. என்னதான் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி தரல அப்படின்னாலும் ராணி தன்னுடைய ராஜ்யத்தையும் தன்னுடைய நாட்டு மக்களையும் எப்படியாச்சும் முன்னேற்றி கொண்டு வரணும் அப்படிங்கறத தான் தன்னுடைய குறிக்கோளா வச்சிருந்தாங்க. ராணி அபக்கா சௌதா என்னதான் ஜெயின மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்களுடைய படையில இந்துக்கள், இஸ்லாமியர்கள், மொகவீராக்கள், பில்லவர்கள் அப்படின்னு மற்ற மதத்தையும் சாதியையும் சேர்ந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. rani abbakka chowta தன்னுடைய படைகள்லேயே ரொம்ப முக்கியமானதாகவும் ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவும் நினைச்சது எதை அப்படின்னா முகவீராக்களுடைய மீனவ படையை தான். ஏன் இதை இவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு படையா அவங்க கருதுனாங்க அப்படின்னா போர்ச்சுகீசியர்களை எதிர்த்து போராடி வெற்றி பெறறதுக்கு முக்கியமான ஒரு காரணமா இவங்க தான் இருந்தாங்க. அதனாலதான் rani abbakka chowta இதை அவங்களுடைய மிகப்பெரிய சொத்தாவே கருதுனாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி போர்ச்சுகீசியர்களுடைய பார்வை உலால் பக்கம் திரும்பிச்சு. இப்ப உலால ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறது rani abbakka chowta தான். rani abbakka chowta வளர்ற பருவத்திலேயே போர்ச்சுகீசியர்களை பத்தியும் அவங்களால வரப்போற அபாயத்தை பத்தியும் நல்லாவே தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க ராணி ஆனதுக்கு அப்புறம் வணிகத்துல ரொம்ப சிறந்து விளங்கிட்டு இருந்தாங்க. ராணியோடைய தைரியத்தையும் அவங்க வணிகத்துல சிறந்து விளங்குறதுலையும் மற்ற எல்லா வில்வித்தை வாழ்வித்தை இது எல்லாத்துலயுமே அவங்க சிறந்து விளங்குறத பார்த்த போர்ச்சுகீசியர்கள் இவங்களை எப்படியாவது தோக்கடிச்சு அந்த நாட்டை கைப்பற்றணும் அப்படிங்கிறது ரொம்ப குறியாவே இருந்தாங்க. அதனாலேயே போர்ச்சுகீசியர்கள் வணிகத்துக்காக நிறைய வரிகள் போட ஆரம்பிச்சாங்க. அந்த வரிகளையும் கண்டு கொள்ளாத அந்த ராணி அபாக்கா மேல அவங்களுக்கு இன்னும் கோபம் வந்தது. அதனாலேயே ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கடற்படை தளபதி டான் ஆல்வரோ டி சில்வரா தலைமையில ஒரு படையை அனுப்புறாங்க. அந்த படையை சேர்ந்தவங்கள பாதி பேர் திரும்பி வராததுனாலையும் அந்த தளபதியே ரொம்ப காயங்களோட வந்ததையும் பார்த்த போர்ச்சுகீசியர்களுக்கு கோபமும் ஆவேசமும் வந்துச்சு. அவங்கள திரும்பவும் தாக்குதலுக்கு தயாரானாங்க. ராணி தன்னுடைய புத்திசாலித்தனத்தினாலையும் போர் யுக்திகளாலையும் அதோட சேர்த்து அரபு நாடுகள், ஜாமரின்ஸ் ஆஃப் கோழிக்கோடு இவங்களுடைய உதவியாலையும் போர்ச்சுகீசியர்களை வெளியே தள்ள முயற்சி பண்ணாங்க. துறைமுகத்தை கைப்பற்றினாலும் உலால கைப்பற்றுற முயற்சியில திரும்ப திரும்ப தோல்வியையும் ஏமாற்றத்தையும் பார்த்த போர்ச்சுகீசியர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜியாவ் பிக்சடோ தலைமையில மிகப்பெரிய படையோட மறுபடியும் உலால் மேல போர் தொடுத்தாங்க. இந்த முறை போர்ச்சுகீசியர்கள் எப்படியோ கோட்டை வர கைப்பற்றிட வந்துட்டாங்க. ஆனா ராணி இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போய் தன்னுடைய இருநூறு ஆதரவாளர்களோட கைப்பற்றி வச்சிருந்த துறைமுகத்தை விடுவிக்கிறதுக்கு போனாங்க. அங்க இருந்த எழுபது பேரை கொன்னுட்டு மத்தவங்களை சிறைப்பிடிச்சாங்க. ஆனாலும் ஒரு சிலர் மட்டும் அங்க இருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. முக்கியமா அங்க இருந்த கடற்படை தளபதியான மாஸ்கரன் ஹெஸ்ஸையும் கொன்னுட்டாங்க. இதனால ராணியுடைய புகழ் சுத்தி இருக்கிற ராஜ்யங்கள் எல்லாத்துக்கும் வேகமா பரவ ஆரம்பிச்சுது. இவங்களுடைய வீரத்தை பார்த்து பயந்து போன போர்ச்சுகீசியர்கள் இவங்களோட தொழில் ரீதியாவோ இல்லை ஏதாவது சம்பந்தம் வச்சுக்கிட்டாலோ அது எல்லாமே சட்டவிரோதமா கருதப்படும் அப்படின்னு மற்ற இருக்கிற எல்லா ராஜ்யங்களுக்கும் அறிவிச்சிட்டாங்க.
மற்ற ராஜ்யங்கள் யாருமே ராணிக்கு உதவ முன் வரல. இவருடைய முன்னாள் கணவரான ராஜா லக்ஷ்மப்பா ராணி அபாகா சௌதாவுக்கு ஆதரவு தெரிவிச்சா அவருடைய தலைநகரம் எரிக்கப்படும் அப்படின்னு மிரட்டுனாங்க போர்ச்சுகீசியர்கள். ஆனா இது எதை பத்தியும் ராணி கவலைப்படவே இல்லை. வணிகம் செய்யறதையும் அவங்க விடல. இவங்க மேல ஏற்கனவே கோபம் இருந்ததுனாலையும் இவங்களை பழிவாங்க துடிச்ச ராஜா லக்ஷ்மப்பா போர்ச்சுகீசியர்கள் கூட கை கோர்த்துக்கிட்டாங்க. அதாவது கணவரே மனைவிக்கு எதிரா திரும்பிட்டாரு. அவங்கள நேரடியா எதிர்த்து நின்று சண்டை போட முடியாம போர்ச்சுகீசியர்கள் ஒரு திட்டம் தீட்டுனாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டுல ஆண்டனி டி நோரா அப்படிங்கிறவருடைய தலைமையில மூவாயிரம் பேர் கொண்ட ஒரு படையை உருவாக்கினாங்க. ராணி அதிகாலையில குடும்ப கோவிலுக்கு போயிட்டு திரும்ப வர்றப்ப தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த எதிர்பாராத சமயத்துல கூட கொஞ்சம் கூட பயப்படாத ராணி அபாக்கா உடனே தன்னுடைய குதிரை மேல ஏறி சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அப்பவும் தாய்நாட்டை காப்பாத்தணும், வீதிகள்லையும் கடல்லையும் இறங்கி போராடுங்க, இந்த போர்ச்சுகீசியர்களை நீருக்குள்ள தள்ளணும்னு கோஷம் போட்டாங்க. ராணியுடைய படை வீரர்கள் அத்தனை பேரும் போர்ச்சுகீசியர்களோட பல கப்பல்களை தாக்கிட்டாங்க. அப்போ எதிர்பாராத விதமா காயப்பட்டு எதிரியால கைப்பற்றப்பட்டாங்க ராணி அபாக்கா. தன்னுடைய கடைசி மூச்சு வரை போராடினவங்க ராணி அபாக்கா. இவங்கள தான் இந்தியாவின் முதல் பெண் சுதந்திர போராட்ட வீராங்கனை அப்படின்னு சொல்றாங்க. அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல தான் முதல் சுதந்திர போராட்டம் ஆரம்பிச்சதுன்னு சொல்லப்படுது. அப்போ அதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய இராணுவ படையையும் காலனித்துவத்தையும் அடிமைத்தனத்தையும் எதிர்த்து போராடினவங்க ராணி அபாக்கா. இவங்களை முதல் பெண் சுதந்திர போராட்ட வீராங்கனைன்னு சொல்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இவங்களை ஞாபகப்படுத்தும் விதமா தான் வருஷா வருஷம் உலால் நகரத்துல வீர ராணி அபாக்கா உத்சவ் அப்படின்னு ஒரு விழா நடத்திட்டு வர்றாங்க. இவங்களை பத்தி பெருசா யாருக்குமே தெரியாது. பெரியவங்களுக்கே தெரியாதப்போ சின்ன குழந்தைங்களுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. இவங்களை பத்தி எந்த ஒரு பாட புத்தகத்திலையும் எந்த ஒரு குறிப்புமே இல்லை. அப்படி எந்த ஒரு குறிப்பும் இல்லைன்னாலும் இந்த வீராங்கனையுடைய சாதனை மறுக்க முடியாதவை, மறக்க முடியாதவை. என்னதான் வரலாற்றுல இடம்பெற அளவுக்கு சாதனைகள் புரிஞ்சாலும் எல்லாராலையும் மறக்கப்பட்ட வீராங்கனைகளுடைய பெயர் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் சீரீஸ் செவன் நிகழ்ச்சியுடைய அடுத்த எபிசோட்ல இதே மாதிரி நம்மால மறக்கப்பட்ட ஒரு ராணியினுடைய சாதனைகள் பத்தி பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே மாயா.